இவன்லாம் என்னைக்கு நடிகனாக போகிறாங்கிறத சொல்லுவாங்க.
இந்த கூடக்கூடிய கூட்டம் அனைத்துமே ஓட்டா மாறாதுங்கிறது வந்து எதிர்கட்சிகளுடைய கருத்தா இருக்குது.
கண்டிப்பாக மாறாது. அது எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும்.
நடிகர் விஜய்க்கும் பொருந்துமா சார்?
விஜய்க்குமே பொருந்துமா சார்?
இப்போ
எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும் தான். Vijay தனியாக அப்படி நம்ம ஒதுக்க முடியும்? எனக்கும் பொருந்தும், எல்லா தலைவர்களுக்கும், India வில் இருக்க எல்லா தலைவர்களுக்கும் கூட்டம் சேர்த்துட்டா அது ஓட்டா மாறாது.
இந்திய பிரதமர் இன்னைக்கு அஞ்சு மணிக்கு நாட்டு மக்கள்கிட்ட உரையாற்றுறார்.
நாட்டு மக்களிடையே உரையாற்ற இருக்கிறார்.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
கேட்பேன், நானும் நாட்டு மக்கள் தான்.
இல்ல, விஜய்க்கு ஒரு வரியில அட்வைஸ் கொடுக்கணும்னா என்ன மாதிரியான அட்வைஸ் கொடுப்பீங்க சார் Vijay அவர்களுக்கு?
யாருக்கு? நல்ல பாதையில் செல்லுங்கள், தைரியமாக முன்னேறுங்கள், மக்களுக்காக செய்யுங்கள் என்பதுதான் நான் எல்லா அரசியல்வாதிக்கும் கேட்குற ஒரு வைக்கிற வேண்டுகோள். நான் வெறும் சிட்டிசனாக இருந்தாலும் அப்படித்தான் வச்சுருப்பேன். ஐயா எங்களையும் கொஞ்சம் பாருங்கள், எங்களுடைய முன்னேற்றத்துக்காக வேலை செய்யுங்க, உங்களை எந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணுமோ நாங்கள் வைக்கிறோன்னு தானே மக்கள் சொல்கிறாங்க. அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
எங்களுடைய எதிர்பார்ப்பை நான் உங்ககிட்டயே சொல்லுவேன்.
இல்ல சார், தொண்டர்கள் பெரும்பாலும் விரும்புறாங்க.
இது மூலமா திமுக தலைமைக்கு திமுக தலைமைக்கு தெரியப்படுத்துங்க.
கண்டிப்பாக தெரியப்படுத்துவோம். ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க, ரொம்ப அன்பாக இருக்காங்க, நியாயமாகவும் இருக்காங்க. ஏன்னா ஒரு கட்சியால் ஓரளவுக்கு தான் இருக்க முடியும். ஏன்னா எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு கட்சிகிட்ட நம்ம எல்லா உரிமையும் தட்டி கேட்டுற முடியாது. ஆனால் அவங்களுடைய செயல்பாடுகளை தட்டி கேட்கறதுக்கான உரிமையை அவங்க எல்லா மக்களுக்கும் கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
டி டிஎம்
அதில் ஒருத்தர் நான் நின்று கேட்கலாம். பட் இது கொடுங்க அது கொடுங்கன்னு அவங்கள எப்படி கே எழுபத்தஞ்சு வருஷமாக இருக்கிறவங்க எங்கள் தகுதியை நிரூபித்துக் கொள்வோம், இதற்கானதை நீங்கள் கொடுங்கள்னு கேட்கறது தான் நியாயமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
DMK அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
அப்படி நினைக்கலன்னா நான் ஏன் அதில் போய் சேருவேன்? அட்லீஸ்ட் நானாவது நினைக்கணும்ல. நீங்கள் நினைக்கிறது இருக்கட்டும், உங்களுக்கு உங்கள் வேலையை செய்கிறீங்க, நான் என் வேலையை செய்கிறேன்.
இல்ல, நடிகர் Vijay வருகைக்கு பிறகு சிறிய கட்சிகளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமா அவரை பாக்குறாங்க. அவங்களுக்கு வந்து கூடுதலா ஒரு அணி இருக்குதாங்க, அவங்கள்ட்ட போகலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அப்படி நீங்க நினைக்கிறீங்க?
நல்லதானே. நான் நேத்திக்கும் சொன்னது தான் சொல்கிறேன். எத்தனை பேர் அரசியலுக்கு வந்தாலும் நல்லது, முக்கியமாக மக்கள் வர வேண்டும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். நான் வேண்டி வேண்டி கேட்குறது, எந்த தலைவர்கள் வேணாலும் வரட்டும், ஆனால் மக்கள் தயவு செய்து நீங்கள் வெளியே இறங்கி வாங்க. ஒரு நாள் தானே, பண்டிகை மாதிரி நினச்சிக்கோங்க. அது நிஜமாவே உங்கள் அந்த ஐந்து வருடத்தை பண்டிகையாக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு மக்களுக்கு கிடைச்சிருக்கிறது. அதை குத்தகைக்கு விட்டுறாதீங்க உங்கள் வாழ்க்கையை. அதுதான் என்னுடைய கேட்க.
அடுத்து மோகன்லாலுக்கு தாதா சாஹிப் பால்கே விருது வழங்கியிருக்காங்க உங்க நண்பர்.
ஆமாம், சிறப்பான ஒரு விஷயம்.
எப்படி பாக்குறீங்க இந்த வாழ்க்கை?
எத்தனையோ பேர் கா காத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் இவருக்கு கிடைச்சதுல எங்களுக்கு பெருமை. ஏன்னா இந்த நாடு ரொம்ப திறமையான நாடு. எனக்கு கிடைக்கல உனக்கு கிடைக்கலங்கிறதுல போட்டிக்கே இடம் இல்லாமல் அத்தனை பேர் க்யூவில் நிற்கிறாங்க, தகுதியுள்ளவர்கள். யாருக்காவது என்னுடைய சகோதரருக்கு கிடைச்சதுல எனக்கு மகிழ்ச்சி.